Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவரோட ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் மூன்று அற்புதங்கள். அந்த மூன்று அற்புதங்கள் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, சென்னையைச் சேர்ந்த சகோதரி திவ்யா அவர்களுக்கு மகளுக்கு உடல்நிலையில் ஒரு பின்னடைவு, ஒரு ஜுரம் தாக்குகிறது. பாபா வந்து நேரில் வந்து சகோதரியின் மகளை காப்பாற்றி கொடுத்திருக்கிறார். அந்த அற்புதத்தை நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து மதுரையைச் சேர்ந்த சகோதரி கஸ்தூரி அவர்களுக்கு வெளிநாட்டில் மருமகள் இருக்காங்க. அவங்க வேலை வேணும்னு கேட்குறாங்க, இன்னொரு உதவியும் கேட்குறாங்க. அந்த இரண்டு உதவியும் பாபா தன் மந்திரத்தின் மூலம் பிரமாதமாக செய்து கொடுக்கிறார். சகோதரி அந்த மந்திரம் ரெண்டை அனுப்பி வைக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன அங்கே நிகழ்கின்றது அந்த அற்புதத்தை நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். இந்த இரண்டு அற்புதங்களும் பிரமாதம் அப்படின்னா, நான் போன எபிசோடில் அனௌன்ஸ் பண்ண அற்புதம், 12 வருடங்களாக காத்திருந்த ஒரு சகோதரிக்கு அருள் பரிசு கொடுத்து மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தி இருக்கிறார் பாபா. அந்த அருள் பரிசு என்ன, சகோதரி எதற்காக காத்திருந்தார்கள், இது எல்லாத்தையும் இந்த எபிசோடில் தரிசனம் பண்ண போகிறோம். இந்த மூன்று அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அடுத்து ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டு, அதை நம்ம அனௌன்ஸ் பண்ணிவிட்டு இந்த எபிசோடுக்குள்ளே போவோம். இந்த எபிசோடில் துனி பூஜை தரிசனம் இருக்குது. ஞானசாய் பாபா ஆலயத்தில் நடைபெற்ற அற்புதமான துனி பூஜையின் தரிசனம் இருக்குது. உங்களுடைய வேண்டுதல்கள் அத்தனையும் பாபாவிடம் சமர்ப்பியுங்கள். பாபா உங்களுக்கு அருளாசிகளை வழங்குவார் என்பது சத்தியம். அந்த வேண்டுதலோடு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த +2 10th முடித்து நல்ல மார்க் எடுத்து பாஸ் செய்த அத்துணை மாணவர்களும் ஹையர் ஸ்டடீஸ்க்கு போகிறீங்க இல்லையா? +2 முடித்தவங்களாம் வேறு ஸ்டடீஸ்க்கு போகிறீங்க, 10th முடித்தவங்களாம் +2 போகிறீங்க. நீங்கள்லாம் பிரமாதமாக படிக்கணும்னு பாபா கிட்ட ஒரு மிகப்பெரிய கோரிக்கையை வைத்து ஒரு பிரார்த்தனையை வையுங்கள். அது மட்டும் அல்லாமல் ஒரு சில சகோதரிகளை என்கிட்ட ஃபோன் பண்ணி தேர்வில் என்னுடைய மகன் மகள் தவறிவிட்டார்கள் அப்படின்னு சொன்னாங்க. அது ஒன்றும் மிகப்பெரிய பாதகமான குற்றமெல்லாம் கிடையாது. இன்றைக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக அதை கவர்மெண்ட் தேர்வு ஆணையம் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. உடனே எழுதி பாஸ் பண்ணலாம். அற்புதமாக எழுதி பாஸ் பண்ணி நீங்களும் இந்த வருஷம் ஹையர் ஸ்டடீஸ்க்கு போகிறதுக்கு பாபா அருளாசிகளை வழங்க வேண்டும். அந்த பிரார்த்தனை அதோடு சேர்த்து வைங்க. எல்லா குழந்தைகளும் பிரமாதமாக படித்து வாழ்வில் முன்னேறி மிகப்பெரிய உயரத்தை தொட வேண்டும் அப்படின்னு பாபாட்ட நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிப்போம். வாங்க, இப்போ வரிசையாக நம்ம அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி திவ்யா அவர்களுக்கு பிரமாதப்படுத்தியிருக்கார் பாபா. சகோதரி தீவிரமான பாபாவின் பக்தர். மகளுக்கு உடல்நலக் குறைவு ஏற்படுகிறது.
சகோதரி வந்து கலங்கவே இல்லை. நேராக பாபாட்ட போனாங்க. பாபா, குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, நான் இப்போ டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் கூடவே வாங்க, நீங்கள் வந்து குழந்தையை மீட்டு மீண்டும் எனக்கு வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்துருங்க நீங்கள். இது பிரமாதமாக பாபாட்ட வேண்டிக்கிட்டாங்க. டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறாங்க. டாக்டர் டெஸ்டெல்லாம் எடுக்கிறாரு. டெங்கு ஃபீவர்னு டிக்ளேர் பண்ணுறாங்க. சகோதரி அப்போதும் கலங்கவில்லை. நம்ம பாபாட்ட சொல்லியிருக்கோம், பாபா கூடயே இருப்பார், எல்லாத்தையும் பண்ணி கொடுப்பார். உண்மை, அற்புதம், பிரமாதமாக பண்ணி கொடுத்தாரு பாபா. டெங்கு ஃபீவர் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. ஆனால் என்ன பிரச்சனை வருதுன்னு கேட்டிங்கன்னா, வயிற்றில் ஒரு பயங்கரமான வலி வருது. டாக்டர் எல்லா செக்கப் பண்ணி பார்த்துட்டார், வலி குறையிற மாதிரியே இல்லை. மீண்டும் பாபாவின் பாதங்கள் தான். பாபா, மகளுக்கு வயிற்றில் வலி வருகிறது, டாக்டர்ஸே திணறாங்க, என்னன்னே எதுனே புரியலைங்கிறாங்க. நீங்கள் வந்து என் மகளை குணப்படுத்தி வீட்டுக்கு அழைத்து செல்லுங்கள் பாபா. வீட்டில் எப்படி வேண்டிக்கிட்டாங்களோ அதே போல் இங்கேயும் வேண்டிக்கிறாங்க. பார்த்தா சகோதரியின் நண்பர் வர்றார். வரும்போதே பாபாவின் படமும் நம்ம சேனலில் சொன்ன சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தை ஒரு பேப்பரில் எழுதி அதையும் கொண்டு வர்றார். சகோதரி, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன், நான் பாபா கொண்டு வந்திருக்கேன், பாபாவை குழந்தையோட தலானியின் அடியில் வைங்க, இந்த சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டே இருங்க, அந்த அற்புதத்தை பாபா நிகழ்த்துவார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். சகோதரி கூப்பிட்டாங்க இல்லையா, எப்படி வந்தார் பாருங்க, எந்த ரூபத்தில் வந்தார் பாருங்க. ஏன்னா பாபா எந்த ரூபத்தில் வருவார்னு அவருக்கு தான் தெரியும். இப்போ சித்திர ரூபமாக வந்தார், தலானிக்கு அடியில் போய் உட்காந்துக்கிட்டார் ஜம்முன்னு. இப்போ டாக்டர்ஸ் வராங்க, வந்துட்டு இன்னிலேருந்து ஒரு புது ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறோம், கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக எல்லாம் சரியாக போயிடும். பாபா வந்துட்டார் இல்லைங்களா, அவர் எல்லாம் பண்ணுவார். அவர் சகோதரி தொடர்ந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சேன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அன்று ஆரம்பித்த ட்ரீட்மெண்ட் பாபாவின் அருளாசிகளோடு பிரமாதமாக முடிந்தது. மகளுக்கு ஒரே நாள்லேயே அந்த வயிற்று வலி குணமாயிடுச்சு பிரமாதமாக. இப்போ பாபா வந்தார், ஸ்லோகம் வந்தது, புது ட்ரீட்மெண்ட் நடந்தது, எல்லாமே பிரமாதமாக பரிபூர்ண குணத்தை கொடுத்தது. இப்போ அற்புதமாக மகளை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க, வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தாச்சு. சகோதரி இப்போ தான் வீட்டுக்கு வந்தப்புறம் தான் யோசிக்கிறாங்க, அந்த தலகாணி கடியில் பாபா வச்சவன் விட்டுட்டு வந்துட்டவன், என்னை மன்னிச்சிருங்க பாபா, தெரியாமல் பண்ணிட்டேன் அதை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போதே தங்கையின் கணவர் வர்றார். வந்து குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், நான் இப்போ தான் ஷீரடியிலேருந்து வரேன், நான் ஷீரடியிலேருந்து உதியும் உனக்காக ஒரு விக்கிரகம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு பாபாவின் விக்கிரகம் கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு உதி எடுத்து குழந்தை நெத்தியில் வச்சு விட்டார். அதுதான் பாபா. அங்கே சித்திர ரூபமாக என்னை மறந்துட்டேன், நீ வருத்தப்பட்ட, நான் உனக்கு சிலா ரூபமாக வீட்டுக்குள்ளே வருகிறேன், பிரமாதமாக வருகிறேன். அங்கே எதற்கு சித்திர ரூபமாக மறக்கப்பட்டார் அப்படின்னா, அடுத்து யாரோ வராங்க, அவங்களுக்கு உதவி செய்வதற்காக பாபா அங்கேயே தங்கிட்டார். அதான் உண்மை இல்லைங்களா? எப்படி குழந்தையை குணப்படுத்தி வீட்டுக்கு அனுப்புனாரோ அதே போல் அடுத்து யார் வராங்களோ அவங்கள குணப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பிடுவார். இது பாபாவோட ஸ்டைல். அது பாபாவை கும்பிடணுமா, பாபாவின் மந்திரங்களை சொல்லணுமான்னு கேட்டால் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. எதற்காக மந்திரங்கள் சொல்கிறோம், எதற்காக பாபாவை வணங்குகிறோம்? நமக்கு ஒரு மிகப்பெரிய நிம்மதி, பாபாட்ட சொல்லிட்டோம்னு ஒரு நிம்மதி கிடைக்கிது பார்த்தீங்களா, அதற்காகத்தான் இது எல்லாமே செய்கிறோம் நம்ம. அதே போல் பாபா மீது நம்பிக்கை வைத்த ஒரு சகோதரிக்கு பாபா அற்புத மழையை பொழிந்திருக்கிறார். அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். மதுரையைச் சேர்ந்த சகோதரி கஸ்தூரி அவர்கள். சகோதரி ஃபோன் பண்ணாங்க, ஒரு 10 டேஸ் முன்னாடி ஃபோன் பண்ணாங்க. அண்ணா, உங்கள்கிட்ட ஒரு பிரமாதமான அற்புதம் சொல்லணும். என் மருமகள் வெளிநாட்டில் இருக்காங்க. எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணாங்க. அம்மா, இந்த மாதிரி வேலை இல்லாமல் இருக்கேன், எனக்கு வேலைக்கு நீங்கள் பாபா கிட்ட வேண்டிக்குங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. அப்போ நம்ம சேனலில் நீங்கள் சொன்ன மந்திரம் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. ஓம் ஸ்ரீ சாயி மகாலட்சுமியை நமோ நமக, ஸ்திர உத்தியோகம் தேகிமாம். இந்த ஸ்லோகம் சொன்னால் வேலை கிடைக்குதுன்னு சொல்லி கோபுரம் டிவியில் சொல்கிறாங்க. நான் உனக்கு இப்போ டைப் பண்ணி அனுப்பி வைக்கிறேன். இந்த மந்திரத்தை நம்பிக்கையோடு 18 முறை எழுதி கொண்டு வா, உனக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கும்னு மருமகள்கிட்ட சொன்னேன். மருமகளும் பாபாவின் மீது பரிபூர்ண நம்பிக்கை வைத்து 18 முறை எழுதிட்டு வராங்க. கரெக்டாக ஒரே வாரம்தான் பாபா அந்த வேலையை வாங்கி கொடுத்தார். சகோதரி மருமகள் ஃபோன் பண்ணுறாங்க, அம்மா இன்றைக்கி எனக்கு வேலை அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடச்சிருச்சு, ஆனால் புது பிரச்சனை எனக்கு வந்திருக்கு, எனக்கு விசா கன்ஃபார்ம் ஆகணும், அதுக்கு எதாவது மந்திரம் வச்சுருக்கீங்களா, பாபாட்ட வேண்டிக்கிறீங்களா? நிச்சயமாக அதுக்கும் மந்திரம் இருக்குது. சர்வ ரோக தோஷ நிவாரண ஸ்லோகம்னு ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை உனக்கு நான் அனுப்பி வைக்கிறேன், நீ அதையும் 18 முறை ஸ்ரத்தையோடு எழுதி கொண்டு வா, உனக்கு பாபா அந்த அற்புதத்தை நிகழ்த்துவார் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி எனக்கு ஒன்றே ஃபோன் பண்ணாங்க. ஆனால் நான் வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு எனக்கு ஒரே ஒரு ஸ்தவன மஞ்சரி அனுப்பிச்சி விடுங்கன்னாங்க. நான் உடனே அதை அட்ரஸ் எழுதி இம்மீடியட்டாக சகோதரிக்கு போஸ்ட் பண்ணேன். நம்ம பை போஸ்ட் அனுப்புறதுனால கொஞ்சம் டிலேவாக கிடைக்கிது எல்லாருக்கும். எல்லோரும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக யார் யார் அப்ளை பண்ணீங்களோ எல்லாருக்குமே கிடச்சிரும் உங்களுக்கு. பை போஸ்ட் வர்றதுனால கொஞ்சம் லேட்டாக தான் வருது உங்களுக்கெல்லாம். சகோதரிக்கும் கரெக்டாக ஒரு வாரம் கழிச்சு தான் கிடச்சிருக்கு அந்த புத்தகம். கரெக்டாக இந்த புத்தகம் சகோதரி ரீச் ஆவதற்கும் வெளிநாட்டிலிருந்து மருமகள் ஃபோன் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருந்தது. அம்மா இன்றைக்கி தான் எனக்கு இமெயில் வந்தது, எனக்கு விசா கிடச்சிருச்சும்மா. பாபா எப்படி ஒரு அற்புதத்தை புரிந்தார் பாருங்க. கரெக்டாக இந்த ஸ்தவன மஞ்சரி ரீச் ஆகிறதுக்கும் அங்கே அவங்களுக்கு இமெயிலில் விசா கன்ஃபார்ம் ஆகிறதுக்கும் கரெக்டாக இருந்தது. பாபா ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று முடிவு பண்ணிட்டாருன்னா யாரும் அதை தடுக்கவே முடியாது. நான் அதில் தான் எல்லா எபிசோட்லேயும் நான் நிறைய விஷயங்கள் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, பாபா கொடுக்க நினைப்பதை யாரும் தடுக்க முடியாது, அவர் கொடுக்க மறுப்பதை யாரும் கொடுக்கவும் முடியாது. அதான் உண்மை. சகோதரியின் மருமகளுக்கு 2 அற்புதங்கள் பிரமாதமான அற்புதங்கள் செய்து கொடுத்தார். சகோதரி என்ன செய்ய சொன்னாங்க? அழகாக அந்த மந்திரங்களை எழுத சொன்னார்கள். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், மந்திரங்கள் பாபாவிடம் நம்மை கூட்டிச் செல்வதற்கு அழைத்து செல்லும் ஒரு பாலமாக இருக்கும்.
இல்லைங்களா? அதுக்கு தான் நம்ம மந்திரங்கள் சொல்கிறோம். நம்முடைய மன நிம்மதிக்காகத்தான் மந்திரங்கள் சொல்லுகின்றோம். அந்த மந்திரங்களை பக்தியோடு ஸ்ரத்தையோடு சொல்லும்போது பிரமாதமாக பாபாட்டுக்கு நம்மளை கூட்டிகிட்டு போகுது. நமக்கு என்ன தேவையோ அதை அருளுகின்றது அந்த மந்திரங்கள். பாருங்கள், மூணாவது அற்புதம். இந்த இரண்டு அற்புதங்களும் பிரமாதமான அற்புதங்கள்னால், மூன்றாவது நம்ம அனௌன்ஸ் பண்ண அற்புதம், 12 வருடங்களாக காத்திருந்த ஒரு சகோதரிக்கு அருள் பரிசு கொடுத்து பாபா மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியிருக்கிறார். என்ன அருள் பரிசு கொடுத்தார், அதைத்தான் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இப்போது ஞானசாய் பாபா ஆலயத்தில் நடைபெற்ற துனி பூஜை தரிசனம் பண்ணிவிட்டு, அந்த துனி பூஜை தரிசனம் முடிந்த உடனே நம்ம இந்த பிரமாதமான அற்புதத்தை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். துனி பூஜையின் போது உங்களுடைய வேண்டுதலை பாபாவிடம் செலுத்துங்கள். பாபா நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார்.
சதானிம்பவிருக்ஷத்யமூலாதிவாசாத் சுதாசிராவினம் திக்தமப்ய பிரியம் தம் தரும் கல்பவ்ருக்ஷாதிகம் சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். அதிபுரோதேவம் குண சகல விடேதனாஹ वर्धमानादाः सर्वेषां Gopuram TV Sai பக்தமகாஜனானாம் क्षेमदैर्यवीर्यविजय आयुल्लारोग्य इत्यानाम् अभिवर्ध्यर्थम् अरोगदिडगात्रगाणित्यर्थं धन धान्य सक्षन्दान सकल सौभाग्यगाणित्यर्थं देगारोग्यता मनसन्तोष साईनाथ परिपूर्ण अनुग्रह प्रसाद फलसिद्ध्यर्थं व्यापार उद्योग अनुग्रह प्राप्त्यर्थं कर्म पितृचाप व्याधि रोग निवारण प्राप्त्यर्थं मनसन्तोष प्राप्त्यर्थं मनसङ्कट मनक्लेश निवर्ति प्राप्त्यर्थं ज्ञान साईनाथ गुरुवे नमो नमः। पादारविन्दयोः शतानामध्ये करिष्यामः। ॐ गां साईनाथाय नमः। ॐ लक्ष्मीनारायणाय नमः। ॐ कृष्णराम शिव मारुत्यादिरूपाय नमः। ॐ शेष साईने नमः। ॐ गोदावरीतट शिरडिवासिने नमः। ॐ भक्तकृताराय नमः। ॐ सर्वकृतवासिने नमः। ॐ भूतावासाय नमः। ॐ भूतभविष्यद्भवर्जिताय नमः। ॐ कालातीताय नमः। ॐ कालाय नमः। ॐ कालकालाय नमः। ॐ कालदर्पदमनाय नमः। ॐ मृत्युञ्जयाय नमः। ॐ अमर्दियाय नमः। ॐ मर्दियाभयप्रदाय नमः। ॐ जीवाधाराय नमः। ॐ सर्वाधाराय नमः। ॐ भक्तावन समर्थाय नमः। ॐ भक्तावनप्रतिज्ञाय नमः। ॐ अन्नवस्त्रदाय नमः। ॐ आरोग्य क्षेमदाय नमः। ॐ धनमाङ्गल्यप्रदाय नमः. ॐ मृत्युसिद्धिदाय नमः. ॐ पुत्रमित्र कलत्रबन्धुदाय नमः. ॐ योगेश महाद नमः. ॐ आपत्बान्धवाय नमः. ॐ मार्गबन्धवे नमः. ॐ भुक्तिमुक्तिस्वर्गापवर्गदाय नमः. ॐ प्रियाय नमः. ॐ प्रीतिव्रतनाय नमः. ॐ अन्तर्यामे नमः. ॐ सच्चिदात्मे नमः. आनन्दाय नमः. ॐ आनन्दाय नमः. ॐ परमेश्वराय नमः. ॐ परब्रह्मणे नमः. ॐ परमात्मने नमः. ॐ परमशुकदाय नमः. ॐ परमेश्वराय नमः. ॐ ज्ञानस्वरूपिणे नमः. जगदपुत्रे नमः. ॐ भक्तानामातृदातृपितामगाय नमः. भक्तभयप्रदाय नमः. भक्तवरादिनाथ नमः. भक्तानुग्रहकादराय नमः. शरणागतवत्सलाय नमः.
பக்தி சக்தி பிரதாத நமகா, ஞான வைராக்கியதாத நமஹ, பிரேம பிரதாத நமகா, சம்சய ஹிருதய துர்பல்ய வெங்கடேச ரமணாத நமஹ, ஓம் அற்புதானந்தியாத நமஹ, ஓம் பிரபன்னார்த்திகராத நமஹ, சம்சார சர்வதுக்கட்சேகராத நமகா, சர்வத்ரோமுகா நமகா, சர்வாந்தரபகிசிதாத நமகா, சர்வமங்களகராத நமஹ, சர்வாபீஷ்டபலப்பிரதாத நமகா, சமரசன்மார்க்க ஸ்தாபனாத நமகா, சத்குரு சாய்நாத குருவே நமோ நமஹ. அநேக கோடி பிரார்த்தனாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீனிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். ஓம் அனந்தகோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்மா சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஞானசாய் மகாராஜ் கி ஜெய். அனைவருக்கும் ஞானசாய் பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம். எல்லா வளமும் நலமும் பெற்று பேரானந்த பெருவாழ்வு வாழ வேண்டுகின்றேன். ஜெய் சாய்ராம்.
அற்புதமாக துனி பூஜை தரிசனம். ஞானசாய் பாபாவின் ஆசிகள் நமக்கு பரிபூர்ணம். நமக்கு இந்த அற்புதமான துனி பூஜைக்காக குருஜிக்கு ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸை சொல்லிவிட்டு நம்ம இப்போ அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணுவோம். இந்த அற்புதம் யாருக்கு நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிணத்துக்கடவு பகுதியைச் சேர்ந்த சகோதரி ராஜலக்ஷ்மி அவர்களுக்கு. சகோதரி என்கிட்ட ஃபோன் பண்ணும்போதே அவ்வளோ சந்தோஷமாக சந்தோஷ துள்ளலோடு தான் ஃபோன் பண்ணாங்க. ஆனால் இந்த மாதிரி அற்புதம் நீங்கள் இது வரைக்கும் சொன்னதே இல்லைண்ணா, பிரமாதமான அற்புதம், நீங்கள் எல்லாருக்கும் சொல்லணும், உடனே சொல்லணும், கண்டிப்பாக சொல்கிறேம்மா நான். அப்படி என்ன நடந்தது, அப்படி என்ன பாபா உனக்கு அற்புதம் புரிந்தார் அப்படின்னு. அண்ணா நான் வரிசையாக சொல்ல ஆரம்பிக்கிறேன் கேளுங்கன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பித்தாங்க. சகோதரி தீவிரமான பாபாவின் பக்தர். எப்போ இருந்துன்னு கேட்டிங்கன்னா, கல்லூரி படிக்கின்ற காலத்திலிருந்தே, கிட்டத்தட்ட 15 வருடங்களுக்கு முன்னால் இருந்தே பாபாவின் தீவிரமான பக்தர்னா. நான் பாபா கிட்ட கேட்டதெல்லாம் என்ன கேட்டேன்னா, எனக்கு ஒரு கணவர், அற்புதமான அருமையான கணவர் வரணும், அவரும் உங்கள் பக்தராக இருக்க வேண்டும். அதையும் நிறைவேற்றி கொடுத்தார்னா. என் கணவர் தீவிரமான பாபாவின் பக்தர். ரெண்டு பேரும் பாபாவை பிரமாதமாக நம்புவோம். பாபா கோயிலுக்கு போகாமல் இருக்க மாட்டோம், பாபாவின் ஸ்லோகங்கள் சொல்லாமல் இருக்க மாட்டோம், எல்லாமே சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருந்தோன்னா எங்களுக்கு ஒரே ஒரு குறை இருந்தது, குழந்தை பாக்கியம் இல்லை. ஆனால் நாங்கள் பாபா கிட்ட கேட்டிருக்கோம், பாபா நிச்சயமாக கொடுப்பாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இயற்கையான முறையில் மட்டும்தான் எனக்கு குழந்தை வேண்டும், செயற்கை கருத்தரிப்பு எனக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் பாபாட்ட வேண்டிக்கிட்டு இருந்தேன். ஆனால் சுற்றத்தார் சும்மா இருப்பாங்களா சொல்லி பாருங்கள். என்னாச்சு, 5 வருஷம் ஆச்சு ஏன் குழந்தை பிறக்கல, 6 வருஷமாச்சு ஏன் குழந்தை பிறக்கல, இந்த மாதிரியே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு சிலர் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ஜோதிடர்கிட்ட கிளம்பிட்டாங்க. நிறைய ஜோதிடர்களை மீட் பண்ணியிருக்காங்க. நிறைய ஜோதிடர்கள் குழந்தை பிறக்கலாம் பிறக்காமலும் போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சில ஜோதிடர்கள். சில ஜோதிடர்கள் பிறக்கவே பிறக்காது, இந்த ஜாதகத்துக்கு குழந்தையே பிறக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து எங்கள்கிட்ட சொல்லுவாங்க. நாங்கள் அதை பற்றி கேரே பண்ண மாட்டோம். ஏன்னா நாங்கள் சொல்லியிருக்கிறது சுப்ரீம் பவர் கிட்ட.
பாபா எங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். அவருக்கு தெரியும் எப்போ கொடுக்கணும்னு கொடுப்பார். இதுதான் பிரமாதம். எனக்கு அந்த சகோதரி சொன்னதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இது. பாபாவுக்கு தெரியும் எங்களுக்கு எப்போ கொடுக்கணும்னு, அப்போ கண்டிப்பாக கொடுப்பார். இதை நாங்கள் மனசுக்குள்ளே நாங்கள் பிரமாதமாக சொல்லிக்கிட்டே இருந்தோம். தொடர்ந்து சத்சரிதம் படிச்சுட்டே இருப்பேன். நான் சாய்நாத ஸ்தானம் மஞ்சரி படிச்சுக்கிட்டே இருப்பேன். அம்மாவும் எங்களுக்காக படிப்பாங்க. எங்கள் அம்மா வந்து தீவிரமான பாபாவின் பக்தர், முழுக்க முழுக்க பாபாவை நம்புகிறவர்கள். உங்கள் சேனல் பார்க்காம இருக்க மாட்டாங்க. 2 வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் சாய்நாத ஸ்தவன மஞ்சரி பாடலாக கேட்டுகிட்டு இருந்தோம். என்றைக்கு நீங்கள் உங்கள் வாய்ஸில் போட்டிங்களோ அப்போருந்து எங்கள் வீட்டில் உங்கள் வாய்ஸ் மட்டும்தான் ஒலிக்கும். சாய்நாத ஸ்தவன மஞ்சரி உங்கள் வாய்ஸில் மட்டும்தான் கேட்போம் நாங்கள். நான், அம்மா, எங்கள் வீட்டுக்காரர் எல்லோரும் அதுதான் கேட்போம் நாங்கள். தொடர்ந்து நாங்கள் சாய்நாத ஸ்தவன மஞ்சரி பாராயணம் பண்ணிக்கிட்டே இருந்தோம் நாங்கள். எனக்கு சில உடல் உபாதைகள் உடம்புல இருந்தது. இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்தது. முதல்ல 1 மாதம், அப்புறம் 4 மாதம் கழித்து, இல்லை 5 மாதம் கழித்து இந்த மாதிரி தான் இருக்கும். டாக்டர்ஸ் அதனால கூட உங்களுக்கு டிலே ஆகலாம் டெலிவரின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. இப்போது சுற்றத்தாரோட வற்புறுத்தலுக்காக ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் போகலான்னு சொல்லிட்டு எல்லோரும் சொன்னாங்க. ஆனால் அப்போவும் நாங்கள் மறுத்துட்டோம். நானும் என் கணவரும் கிடையாது, எங்களுக்கு பாபா இயற்கையான முறையில் அற்புதமாக கொடுப்பாருனாங்க. எங்கள் அம்மா எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்னா, எங்களுக்கு உனக்கு இயற்கையான முறையில் பாபா கொடுப்பாருமா அப்படின்னு சொன்னாங்க. நாட்கள் நகர்ந்து போயிட்டே இருந்தது. நம்ம சேனலில் ஏகமுக தீபம் பற்றி சொன்னீங்க, நான் அதையும் செஞ்சேன். பாபா எனக்கு ஒரு அற்புதமாக ஒரு குழந்தை செல்வத்தை கொடுங்கள், தாய்மை பரிசை அருளுங்கன்னு சொல்லிட்டு ஏகமுக தீபம் நான் வீட்டில் ஏற்ற ஆரம்பித்தேன்னா நான் தொடர்ந்து ஏற்றிக்கிட்டு வந்தேன். என்னுடைய உடல் பிரச்சனைகள் தொடர்ந்து என் கூட வந்துக்கிட்டே இருந்தது. யூரினரி இன்ஃபெக்ஷன் ஆச்சு, கிட்னி ப்ராப்ளம் ஆச்சு, இப்படி வந்துக்கிட்டே இருந்தது. நான் டாக்டர்ஸ்கிட்ட போயிட்டு தான் வந்துட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கு ஒரு 4 மாதங்களுக்கு முன்னாடி வாமிட்டிங் சென்சேஷன் ஜாஸ்தியாக இருந்தது எனக்கு. அப்போ எங்கள் டாக்டர்கிட்ட போனேன். அவர் என்ன சொன்னார், உங்களுக்கு கிட்னி பிரச்சனை இருக்கிறதுனால வாமிட்டிங் சென்சேஷன் இருக்க தான் செய்யும், நான் அதுக்கு மருந்து கொடுக்குறேன், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்கன்ட்டாங்க. அதுக்கு பிறகு அப்படி தொடர்ந்து நாட்கள் நகர்ந்து போயிட்டே இருந்தது. தொடர்ந்து பாபாவின் வழிபாடு, சாய்நாத ஸ்தவன மஞ்சரி. ஆனால் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும், நம்ம சேனலில் நீங்கள் சொன்ன 2 மந்திரங்கள் நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். அது அற்புதத்தை நிகழ்த்தும்னு எனக்கு தெரியும். எனக்கு சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தையும் ரோக நிவாரண மந்திரத்தையும் நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த 2 மந்திரங்களையும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நான் அந்த 2 மந்திரமும் வெரி பவர்ஃபுல் மந்திரம். நான் என்னுடைய வியாதிகளுக்கும் சரி, என்னுடைய உடல் உபாதைகளுக்கும் சரி, அந்த மந்திரங்கள் என்னை காப்பாற்றி கொண்டு வந்தது என்பது உண்மை. அன்றைக்கி எனக்கு ரொம்ப வலி ஜாஸ்தியாக இருந்தது அப்டமனில். சரி டாக்டரை போய் பார்க்க போகலாம். அப்போ தான் குனிஞ்சு பார்க்குறேன், வயிறு கொஞ்சம் உப்புசமாக இருக்குது. சரி இதையும் டாக்டர்கிட்ட பேசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போய் சார் இந்த மாதிரி எனக்கு வயிறு கொஞ்சம் உப்புசமாக இருக்குது, அப்புறம் அப்டமனில் வலிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு. அம்மா உங்களுக்கு கிட்னி ப்ராப்ளம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரே ஒரு ஐடியா பண்ணி பார்த்துடலாமா, ஒரு ஸ்கேன் பண்ணிவிடுவோம், அதில் நமக்கு கிளியர் பிக்சர் கிடைக்கும், நீங்கள் ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லி அனுப்பிச்சார். வீட்டுக்கு வந்து கணவர்கிட்ட சொன்னேன். கணவர் சொன்னார், அம்மா நான் வேலை நிமித்தமாக நான் வெளியூர் போகிறேன், அதனால் நீ அம்மாவும் போயிட்டு வந்துடுங்க, டாக்டர்கிட்ட ஸ்கேன் பண்ணுறதுக்கு போயிட்டு டாக்டர்கிட்ட போயிட்டு வந்துடுங்க அப்படின்ட்டாரு. எனக்கு 5 விளக்கு பூஜை செய்யணும்னு ஒரு ஆசை வந்தது எனக்கு. அப்போ அம்மாட்ட சொன்னேன், அம்மா 5 விளக்கு பூஜை செய்யலாமான்னு. தாராளமாக செய்வோம், 5 விளக்கு பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்கேன் எடுத்து டாக்டர்கிட்ட போவோம் அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. 5 விளக்கு பூஜை கணவர் எல்லா பொருளும் வாங்கி கொடுத்துட்டு ஊருக்கு போயிட்டார். பாபாவிடம் மிகப்பெரிய பிரார்த்தனையை வைத்து, பாபா எனக்கு நான் கேட்கறது உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று தான், எனக்கு குழந்தை செல்வம் தான், நான் வேறு எதுவும் கேட்கல உங்கள்கிட்ட, மீதி எல்லாம் எங்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு 5 விளக்கு பூஜை செய்தேன். 5 நாள் கரெக்டாக முடிஞ்சுது. சரி இன்னைக்கு ஸ்கேன் எடுக்க போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் நாங்கள். இருந்தாலும் மனதிற்குள் ஒரு குறை இருந்துக்கிட்டே இருக்குது, எனக்கு வலி இருந்துக்கிட்டே இருக்குது உடம்புல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பஸ்ஸில் போயிட்டே இருக்கோம். நான் அப்போவும் அந்த 2 ஸ்லோகத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஷிரடி புரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷிரடி சாய்நாதன் தரிசனம் ராஜா ராமா நமோ நமக ராமகிருஷ்ண ஹரி நமோ நமக ஷிரடி சாயி நமோ நமக துவாரகமாயி நமோ நமக சொல்லிகிட்டே இருந்தேன். பாபா நீங்கள் கூட வாங்க பாபா ஸ்கேனுக்குன்னு சொல்லிவிட்டு பஸ்ஸை விட்டு இறங்கி ஸ்கேன் சென்டருக்குள்ளே நுழையிறேன். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பெரிய பாபா, ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு அற்புதமான பாபாவின் விக்கிரகம். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்து ரெண்டையும் கைகூப்பி வணங்கினேன். உட்காந்துக்கிட்டேன். அம்மா மனசுக்கு ஏதோ பண்ணுது, சாய்நாத ஸ்தவன மஞ்சரி ப்ளே பண்ணுறீங்களான்னு அம்மாவை கேட்டேன். அம்மா யூடியூப் ஓப்பன் பண்ணாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு வந்தது உங்களுடைய சாய்நாத ஸ்தவன மஞ்சரி தான். அம்மா போடுங்கம்மா நான் ஹெட்ஃபோனில் கேட்குறேன்னு சொல்லிவிட்டு ஃபுல்லாக கேட்டேன்னா நான் கேட்டு முடிப்பதற்கும் டாக்டர் என்னை அழைப்பதற்கும் கரெக்டாக இருந்ததுண்ணா. ஸ்கேன் சென்டரில் உள்ளே கூப்பிட்டாங்க. அம்மா வெளில உட்கார வச்சுட்டு ஸ்கேன் சென்டருக்குள்ளே போனேன். அங்கே இருந்த ஸ்கேன் எடுக்கிற டாக்டர் டீட்டெயிலெலாம் கேட்டார். என்னம்மா பிரச்சனை உங்களுக்கு எல்லாம் கேட்டார். அந்த மாதிரி கிட்னி ப்ராப்ளம் இருக்குங்கிறாங்க சார், ஒரு அப்டமனில் ஒரு ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ஸ்கேன் அப்படியே ஆப்ரேட் பண்ணிவிட்டு, அம்மா ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னாரு. என்ன டாக்டர்னு. அம்மா உங்கள் வயிற்றில் 7 மாத குழந்தை இருக்குமா. எனக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. சகோதரி சொல்கிறாங்க, என்ன டாக்டர் சொல்கிறீங்க, வயிற்றில் குழந்தை இருக்கான்னு. ஆமாம்மா 7 months baby இருக்குது, எப்படிம்மா உங்களுக்கு தெரியாமல் போச்சுன்னு. இல்லை டாக்டர் எனக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறதுனால இதை நான் கவனிக்கிறது இல்லை. நான் இதை நீங்கள் அப்படியே இருங்க, நான் இன்னும் கொஞ்சம் ஸ்கேன் பண்ணுறேன், கரெக்டாக சொல்கிறேன் உங்களுக்குன்னு. அம்மா பர்ஃபெக்டாக குழந்தை இருக்குமா, 7 மாதத்துக்கு என்ன இருக்கணுமோ அது அப்படியே இருக்குது, பிரமாதமாக இருக்குது. நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் கூட வந்திருக்காரா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை அம்மா தான் வந்திருக்காங்க. அம்மாவை கூப்பிடுங்க உள்ளே அப்படின்னாங்க. அம்மா வந்தாங்க. அம்மா வந்தோடனே, அம்மா ஒரு சந்தோஷமான செய்தி சொல்ல போகிறேன், உங்கள் மகள் வயிற்றில் குழந்தை இருக்கிறது, 7 மாத குழந்தை இருக்குது, அதுவே அவங்களுக்கு தெரியல அவங்களுக்கு என்ன. இப்போ அம்மாவால் பேசவே முடியல.
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க அம்மா. அப்புறம் டாக்டர் சொன்னார், சேஃபாக வீட்டுக்கு போங்க, ஒரு கைனகாலஜிஸ்ட்டை பாருங்கள், தொடர்ந்து சிகிச்சை பெறுங்கள், உங்களுக்கு அற்புதமாக குழந்தை பிறக்கும் போங்கன்னு சொல்லி டாக்டர் சொல்லி அனுப்பிச்சார்னா, இந்த விஷயத்தை வெளியில் வந்தோடனே நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா பாபாவின் மந்திரங்கள் அற்புதத்தை நிகழ்த்தும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. பாபாவின் பிரார்த்தனைகள் பலிக்காத பிரார்த்தனைகளே இல்லைன்னு நீங்கள் சொல்லுவீங்க. பாபா அந்த பிரார்த்தனையை பலிக்க வைத்தார். என்னுடைய 12 வருட பிரார்த்தனைக்கு பாபா இன்னைக்கு பதில் கொடுத்தார்னா அப்படின்னு சொல்லி அந்த சகோதரி கண்ணீரோடு நம்மள்ட்ட இந்த அற்புதத்தை பகிர்ந்து கொண்டார்கள். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கும் அத்துணை சகோதர சகோதரிகளுக்காக தான் இந்த அற்புதத்தை பாபா சொல்ல வைத்திருக்கிறார். 12 வருடங்களாக காத்திருந்த ஒரு சகோதரிக்கு அருள் பரிசு கொடுத்து மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியிருக்கிறார். இது சகோதரிக்கு மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டால் இல்லை. இந்த தாய்மை பரிசுக்காக காத்திருக்கும் அத்துணை சகோதரிகளுக்கும் இந்த அருள்மழை உண்டு, இந்த அருள் பரிசு உண்டு. நிச்சயம் சத்தியம், இது அத்தனையும் நடக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது சகோதரி செஞ்சா மாதிரி சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படியுங்கள், சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லுங்கள், ரோக நிவாரண மந்திரம் சொல்லுங்கள். அந்த ரெண்டு மந்திரம் எதற்காக? உங்கள் உடம்புல வேறு ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட தொடை தெரிந்து விடும். சாய்நாத ஸ்தவன மஞ்சரி தாய்மை பரிசை பெற்றுக் கொடுக்கும் அற்புதமான பொக்கிஷம். எப்படி நிரூபிச்சார் பாருங்க பாபா. அற்புத மழை. எனக்கு கண்களில் கண்ணீரோடு தான் சகோதரி சொன்னதை கேட்டுக்கிட்டு இருந்தேன் நான். அப்படி ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி இருக்கிறார் பாபா. அது பாபாவால் மட்டும்தான் முடியும். சத்தியம், உண்மை, அவரால் மட்டும்தான் முடியும். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இன்று 3 அற்புதங்களும் பிரமாதம். சகோதரி திவ்யா அற்புதமாக சொன்னாங்க, மகளை குணப்படுத்தி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டார்னா. அடுத்த சகோதரி கஸ்தூரி அவர்கள் மருமகளுக்கு வேலையும் கிடைத்தது, விசாவும் கிடைத்ததுன்னாங்க. அடுத்து கிணத்துக்கடவு ராஜலட்சுமி சகோதரிக்கு அற்புத மழை தான் பிரமாதப்படுத்திட்டார். நல்லா யோசிச்சு பாருங்க, 12 வருடங்கள் காத்திருந்த ஒரு சகோதரி நம்பிக்கையோடு காத்திருந்தாங்க பாருங்க, அதுதான் அங்கே ஜெயிச்சது. பாபா திரும்ப திரும்ப சொல்கிற ஒரு விஷயம், நம்புங்கள், பொறுமையாக இருங்கள். அதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிறேன், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள் சொல்கிறேன். நமக்கு வேறு மார்க்கமோ வேறு பாதையோ வேறு வழியோ தேவையே இல்லை. பாபா நமக்கு அற்புத மழையை பொழிந்து கொண்டே இருப்பார். அதற்கு என்ன தேவை? பாபாவிடம் நம்பிக்கை. பாபா நம்பிட்டோம்னா நமக்கு வெற்றி பாதை தான். நம்ம கரங்களை பிடித்து நம்மளை பிரமாதமாக கூட்டிகிட்டு போயிட்டே இருப்பார் பாபா. அதுதான் பாபா. அடுத்த எபிசோடில் பாருங்கள், 3 சகோதரிகளுக்கு அற்புத மழை தான் கொட்டுது அப்படியே. இந்த அற்புதங்கள் எல்லாம் இவங்களுக்கு மட்டும்தான் நடக்குமா? கிடையாது, நம்ம எல்லாருக்கும் உண்டு. நம்ம அத்தனை பேரும் பாபாவின் அருள் கடாட்ச பார்வையில் தான் இருக்கோம்.
அந்த சகோதரி சொன்னாங்க பாருங்க, எங்களுக்கு எப்போ கொடுக்கணும்னு பாபாவுக்கு தெரியும்னு. அதுதான் உண்மை. நமக்கு எப்போ கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும். அழகாக கொடுப்பார். அந்த டயத்தில் எதிர்பார்க்காத நேரத்தில் தான் பாபா கொடுப்பார். அதான் உண்மை. இந்த சகோதரி எதிர்பார்த்தாங்களா? அப்டோமன் ஸ்கேனுக்காக போகிறாங்க, வலி இருக்கே, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கேன்ட்டு. ஆனால் பாபா அங்கு அப்படி அருள் கடாட்சம் கொடுக்குறார். உனக்கு குழந்தையே கொடுத்துட்ட, வா சந்தோஷமாக இரு, வா வா பிரமாதம் அப்படிங்கிறாரு. இது இந்த சகோதரி மாதிரி எல்லாருக்கும் நடக்கும். நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கும், கிடைத்ததெல்லாம் நிலைக்கும், நிச்சயம், சத்தியம் இல்லைங்களா? இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இந்த எபிசோட்லேயும் சொல்ல போகிறேன், உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், எந்த இக்கட்டத்தில் நீங்கள் இருந்தாலும் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அந்த இக்கட்டிலிருந்து உங்களை வெளிக்கொணர்வார் சாய்நாதர். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். GopuramTV.com. பக்தி பக்திமயம்.